ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த தயாரிப்பாளருக்கு நன்றி. அண்ட் ஆர்ஜே பாலாஜி ப்ரோ, நான் வந்து அவரை விஜய்னு கூப்பிடுவேன், என்னை வந்து அவர் அஜித்துன்னு கூப்பிடுவார். ஹாய் விஜய் படி. அப்படியா? அதை சொல்கிறேன், அரைச்சி வரேன் வரேன். எனக்கு வந்து லாஸ்ட் ஒன் இயராக வந்து கொஞ்சம் சிக்காக இருந்து எந்த படமும் நடிக்கலை. அதுக்கப்புறம் இந்த 2024ல் எனக்கு ஒரு பெரிய மீண்டும் ஒரு பாலகுமாரவை கொடுத்த எங்களுடைய வாத்தியார், நான் போய் செல்லமாக வாத்தியார் தான் கூப்பிடுவேன். ஏன்னா என்னுடைய உடல் மொழியை மாற்றினவர் அவர் தான். அதுக்கு முன்னாடிலாம் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருந்து அந்த பாலகுமாரில் தான் என்னுடைய உடல் மொழியை மாற்றினவர். ஸோ அவருடைய வாய்ஸை வந்து இங்கே பேசணும் அப்படின்னு ரொம்ப தடவை சொல்லிக்கிட்டே இருந்தார். எப்படின்னா ஷார்ட் வச்சா நம்ம வந்து ஒரு ரியாக்ஷன்னா 9 ரியாக்ஷன் கொடுப்பேன் நான். அவர் வந்து அப்படி மானிட்டரில் உட்காந்துருப்பார். சங்கர் சங்கர் கொஞ்சம் குறைச்சிக்கலாம் சங்கர், ஏன்னா பக்கத்தில் சத்யராஜ் சார்லாம் இருக்காங்க சங்கர், எல்லாரும் ஃப்ரேமில் இருக்காங்க, ஃபோக்கஸ் ஃபுல்லாக உங்கள் மேலேயே வருது சங்கர். ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுனா 64 எக்ஸ்பிரஷன் கொடுத்தா நான் என்ன பண்ணுவேன் சங்கர்? வேணா சங்கர், உங்களுக்கான ஃப்ரேம் வரும், அப்போ நீங்கள் வால்யூம் ஏற்றிக்கலாம் சங்கர் அப்படிம்பாரு.